அன்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு சிறுகதைகளோ நாவலோ இல்லை ஏதோ ஒரு புத்தகங்களை பற்றி பேசி ரொம்ப நாள் ஆகுது. 2 நாளைக்கு முன்னாடி டெல்லி கிரைமினுடைய 3வது சீசன் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போது ஒரு காட்சி வந்து எனக்கு செக்காவனுடைய ஒரு கதையை வந்து ஞாபகப்படுத்துச்சு. ஒரு குழந்தைக்கு மிக மோசமான ஒரு நிலை ஏற்படும். அந்த நிலை வந்து அது அந்த குழந்தையை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பெண்மணியாலேயே ஏற்படும். அந்த இன்சிடெண்ட் வந்து எனக்கு செக்காவனுடைய ஸ்லீப்பி அப்படிங்கிற ஒரு சிறுகதையை வந்து ஞாபகப்படுத்துச்சு. சரி, அந்த கதையை சொல்லலாமா அப்படின்னு யோசித்தேன். இல்லை, ஒருவேளை டெல்லி க்ரைம் வந்து அந்த ஃபுல் சீரீஸை பார்த்து முடிச்சுட்டு அதை பற்றி பேசணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அப்போது அதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு யோசித்தேன். அப்போ தான் வந்து எனக்கு 1884 ஆண்டன் செக்காவால் எழுதப்பட்ட Oysters அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். இந்த கதை வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கதை. ஏன் இப்படி நான் சொல்கிறேன்னா, எப்படி ஒரு மனுஷனால் வெறும் 4-5 பக்கத்துக்குள்ளே ஒரு மிகப்பெரிய வர்க்க வேறுபாட்டை வந்து எப்படி சொல்லிட முடியும்? ஒரு குறைவான சொற்களில் ஒரு மிகப்பெரிய சலனத்தை வந்து எப்படி நமக்குள்ளே ஏற்படுத்த முடியும்? அதனால தான் வந்து நம்ம ஆண்டன் செக்காவை ஷார்ட் ஸ்டோரியோட கோட் அல்லது மாஸ்டர்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதான் போல இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னடா இது ஒரே பில்டப்பாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இன்றைக்கி தேதியில் இன்றைக்கி நம்ம வந்து டெக்னாலஜி வளர்ந்துருக்கிற இந்த இன்னைக்கு நாளில் நாம் இன்றைக்கி வர்க்க வேறுபாடுகளை பேசலாம். ஆனால் 1884 ஒரு மனுஷன் எழுதியிருக்கான். அதுவும் வந்து குறைவான சொற்களில் நமக்குள்ள மிகப்பெரிய ஒரு சலனத்தை ஏற்படுத்துகிற மாதிரி எழுதியிருக்கிறான்னா அப்போ அதை நம்ம பேசி தானே ஆகணும். அதனால் இன்றைக்கி உங்களோட அந்த Oysters அப்படிங்கிற கதையை பகிர்ந்துக்கிறேன். இந்த கதையினுடைய ஆரம்ப பகுதியை வந்து பார்த்திங்கன்னா அது அங்கேயே வந்து நம்ம வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம என்னென்னா, ஒரு அப்பாவும் ஒரு பையனும் ஒரு சாலையோரம் நின்றுட்டுருக்குறாங்க. அவங்க சும்மா வந்து பொழுது போகிறதுக்கு நிற்கல, பிச்சை எடுக்கிறதுக்காக நிற்கிறாங்க. அதாவது ஒரு 6 மாதம் வேலைகள் எல்லாம் தேடி, எழுத்தர் வேலைகள்லாம் தேடி சுற்றிக்கிட்டு இருந்து வேலை கிடைக்காம வேறு வழி இல்லாமல் நம்ம வந்து போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்ட்டு ரோட்டு வராங்க. அந்த மனுஷனுடைய பையன் 8 வயசு பையனும் கூடவே இருக்கான். அந்த பையன் சொல்லக்கூடிய வார்த்தை இருக்குல்ல, உலகத்தில் எதேதோ நம்ம ரொம்ப பெருசு கொடுமைன்னு சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் அந்த பையன் அப்படி ஒரு சின்ன விஷயத்த சொல்லிவிடுவான் நம்மக்கிட்ட. என்னென்னா, அவனுடைய கால்கள் தெளிவாக நிற்க முடியாது அவனால், அவனுடைய கண்கள் சரியாக மங்கலாக தெரியும். அப்போது ஒருவேளை நான் இங்கேருந்து கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் என்னைய மருத்துவமனையில் அனுமதிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மருத்துவமனையுடைய கட்டிலில் ஒரு போர்டு வச்சுருப்பாங்கள்ல, அந்த போர்டில் என்னுடைய நோயினுடைய பெயர் பசி அப்படின்னு எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவான். அப்போது பசியினுடைய கோரம் வந்து இந்த இடத்துல அந்த ஒரே ஒரு சின்ன உரையாடலில் வந்து காமிச்சிரும். அடுத்து ஒரு வார்த்தை சொல்லுவான், என்னென்னா, எந்த மருத்துவர்களுடைய அவருடைய அந்த சீட்டுலையும் இந்த நோய்க்கு மருந்தே கிடையாது, அதாவது பசி என்கிற நோய்க்கு மருந்தே கிடையாது அப்படின்னு சொல்லுவான் அடுத்த வார்த்தை. ஸோ இங்கேயே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இது இங்கே என்ன சொல்ல போகிறோன்றதை நம்ம இங்கே தெரிஞ்சிருச்சு நமக்கு. ஆனால் இதுக்குள்ளே அடுத்து ஒரு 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 கதையை வந்து ஓப்பன் பண்ணுறாரு. என்னென்னா, தன் அப்பா வந்து பிச்சை தொழிலுக்கு புதுசு. அவர் வந்து யார் இடத்துலையும் வந்து பிச்சை கொடுங்கன்னு கேட்கறதுக்கு தயக்கத்தில் இருக்கார். 2-3 பேர் கடந்து போகிறார், பின் தொடர்ந்து போகிறாரு, கேட்கறதுக்கு கூச்சமாக இருக்குன்னு நிற்கிறார். ஆனால் தன் கடந்து செல்லக்கூடிய எல்லா மனிதர்களையும் வந்து அவர் தன் கண்களாலேயே பார்த்துக்கிட்டே இருக்கார். யாராவது ஒருத்தர் நம்ம பக்கம் திரும்ப மாட்டானா? இப்போ நம்ம யாசகம் போயிட்டு போகிறோம்ல, நம்ம பார்த்துருப்போம்ல, நம்ம போகும்போது நம்ம பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நம்ம ஏதாவது போடுவாங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. அதை போல் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்புறம் அவருடைய உடை எப்படியாக உடை இருந்தது, எவ்வளோ பழமையான ஒரு உடையாக இருந்தது, கால் உடுக்கிற பூட்ஸ் வந்து அந்த விரல்கள் தெரிகிற அளவுக்கு இருந்தது. அதனால் அது பழைய பழைய பூட்ஸில் இருந்தெல்லாம் எடுத்து போட்டு உள்ளே தெரியாத மாதிரி மறைச்சி வச்சிருக்கிற இந்த நிலையை வந்து சொல்கிறது, இந்த காட்சியை வந்து நம்ம முன்னாடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சில வார்த்தைகளில் நம்ம முன்னாடி சொல்லிட்டது. அடுத்து இவங்க நிற்கிற இடத்துக்கு எதிரில் ஒரு உணவகம் இருக்குது. அந்த உணவகம் வந்து வெவ்வேறு நிற லைட்டால் வந்து ஃபுல்லாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிற ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலினுடைய ஒரு தளத்தில் முழுக்க வெண்மை நிறத்தில் லைட்டு போடப்பட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு சூப்பராக டெக்கரேட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு தளம். அந்த தளத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பகுதியில் ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டுக்குள்ளே ஏதோ ஒரு எழுத்து எழுதியிருக்கும் அப்படின்னு இந்த பையன் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பான். என்னென்னா அவனுக்கு தெரியாது, அங்கேருந்து பார்க்க தெரியாது. அப்புறமா வந்து அவனுக்கு அந்த போர்டில் என்ன எழுதியிருக்கும் அப்படின்றது தெரியும். அந்த போர்டில் இருக்கிற எழுத்து தெரியறதுக்கு கூட அவன் சொல்லக்கூடிய விளக்கம் என்பது திருப்பியும் நம்மளை வந்து அந்த பசியினுடைய கோரமுகத்தை வந்து நம்ம காட்டிடும். என்னென்னா, ஒருத்தன் பசியில் இருக்கும் பொழுது அவனுக்கு வந்து வேறு எந்த விதமான உணர்வுகளுமே இருக்காது. ஆனால் தன்னுடைய எல்லா புலன்களுமே முழிச்சிக்கும், அப்படியே பீக் பர்ஃபார்மன்ஸில் வந்து தன்னுடைய எல்லா புலன்களும் வந்து வேலை செய்யும். ஒருத்தனுடைய பசியின் போது ஒருத்தனுக்கு காது ரொம்ப ஷார்ப்பாக கேட்கும், கண் பார்வை ரொம்ப தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும் பசி வந்து அதிகமாகும் பொழுது. அப்படி எனக்கு பசி அதிகமாயிட்டு அந்த போர்டில் என்ன இருந்ததுன்னு நான் பார்த்தேன், அதில் Oysters அப்படின்னு எழுதியிருந்தது அப்படின்னு சொல்லுவான். அப்போ தன் அப்பா கிட்ட வந்து கேட்பான், ஆயிஸ்டர்ஸ்னால் என்ன அப்படின்னு கேட்பான். அவர் வந்து காதில் விழாத மாதிரியே அந்த ரோட்டில் போயிட்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்பார். திருப்பி கொஞ்ச நேரம் கழித்து ஆயிஸ்டர்ஸ்னால் என்ன அப்படின்னு கேட்பார். கேட்டோடனே அந்த தன்னுடைய அப்பா சொல்லுவார், ஆயிஸ்டர்ஸ்னால் கடல் சிப்பி அப்படின்னு. அப்போ இவனுக்குள்ள ஒரு இமேஜினேஷன் போகும். ஓகே, அப்போ கடல் சிப்பி அப்படின்னு சொன்னால் இது ஒரு மாதிரி மீன் மாதிரியான ஒரு உருவம் போல் இருக்குது. அப்போ அந்த மீனில் வந்து சூப் செஞ்சு சாப்பிட்றது, அடுத்து அதோட முள்ளங்கிகள்லாம் சேர்த்து உணவு மாதிரி சாப்பிட்றது, வெவ்வேறு வகையான உணவுகளெல்லாம் சாப்பிட்றத பற்றி இவன் கற்பனை பண்ணிக்குவான். தன்னுடைய தந்தை இடத்துல திருப்பி கேட்கும் பொழுது அவர் சொல்லுவார், அது ஒரு ஆமை மாதிரி ஓடு இருக்கக்கூடிய, இரண்டு பக்கமும் ஓடு இருக்கக்கூடிய, நடுவில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு உடனே இவன் உடனடியாக ஒரு தவளையாக அதை இமேஜினேட் பண்ணிக்குவான். ஆனாலும் அது இமேஜினேட் பண்ணாலும் கற்பனையிலேயே இவன் என்ன பண்ணுவான்னா, அந்த உருவத்தை வந்து ஒரு விகாரமான ஒரு உருவமாக நினச்சிக்கிட்டு அது கை கால்களெல்லாம் இருக்கிற மாதிரி, கண்களெல்லாம் வந்து நல்லா உருண்டையாக முன்னாடி துருத்திக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருந்தாலும் அவன் அந்த ஹோட்டலில் உட்காந்து அது பரவாயில்ல, இப்படி கொடுமையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கற்பனையிலே வந்து பார்த்தோன்னா அவன் அந்த உணவை வந்து உட்கொள்ள ஆரம்பிப்பான். அப்போது முதல் ஒரு ஒரு ஆயிஸ்டர், ஒரு கடல் சிப்பியை சாப்பிட்டுட்டு இரண்டாவது தன் முன்னாடி இருக்கக்கூடிய இரண்டாவதையும் உள்ளே தள்ளுவான். அப்போ தள்ளும் பொழுது இவன் என்ன நினைக்குன்னா, நம்ம சாப்பிட்டே ஆக வேண்டிய கட்டாயம், அதனால் இது எல்லாத்தையும் பார்க்காம நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்னு கற்பனையில் நினைக்கிறது அவன். அப்போ இவன் உடனே நிஜமாலுமே சாப்பிடலை, கற்பனையிலேயே அதனுடைய எல்லா உருவம், இது எப்படி டேஸ்ட் இருக்கும், இது இப்படி இருக்குமா எல்லாம் யோசிச்சிருப்பான். திருப்பி இப்போ வந்து ஒரு ஆமையனுடைய வடிவம் ஓடு மாதிரி இருக்கும் அப்படின்ன உடனே அது வேறு மாதிரி ஒரு விகாரமான ஒரு உயிரினமாக நினச்சிக்கிட்டா கூட கற்பனையில் கூடவாது அதை சாப்பிட்டு நம்மளோட பசியை போக்கிக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு நிலை வந்து அவனுக்கு வரும். அப்போ இந்த நிலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே போயிட்டு எனக்கு கொஞ்சம் Oysters கொடுங்களேன் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கை நீட்டி நடு ரோட்டில் கத்திடுவான். கத்தின உடனே இங்கேருந்து இந்த காட்சி வேற ஒரு இடத்துக்கு திருப்பி நகரும். என்னென்னா, அந்த வழியாக போகக்கூடிய இரண்டு வசதி படைத்த இரண்டு நபர்கள் அந்த பையனை பார்த்து, நீ Oysters சாப்பிடுவியா அப்படின்னு சொல்லி இவனுக்கு கருணையின் அடிப்படையில் இவன் யாசகம் கேட்கிறானேன்ற அடிப்படையில் இல்லாமல் இவனை ஒரு வேடிக்கை பொருளாக இவனை கூட்டிகிட்டு போய் Oysters சாப்பிட வச்சு இவன் அதை எப்படி சாப்பிட்றான் அப்படின்றத நம்ம வந்து நக்கல் பண்ணி பார்க்கணுன்ற மைண்டுக்கு இவனை கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே போனோடனே அவன் இமேஜினேட் பண்ணியிருப்பான். என்னென்னா, அது ரொம்ப மென்மையாக இல்லை நம்ம நினச்ச மாதிரி கண்களெல்லாம் துருத்திக்கிட்டு எப்படி இருக்கிற ஒரு வளவளப்பான கொழுப்பு நிறைந்த ஒரு இதுவாக இருக்கும்னு நம்ம நினச்சோம் அப்படி நினச்சிக்கிட்டு போய் உட்காருவான். அவனுக்கு எதுவுமே இருக்காது, ஒரு கற்பனை உலகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து அவன் ரொம்ப கடுமையான ஏதோ ஒன்றத்தை கடிக்கிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும். பார்த்தா அந்த கடல் சிப்பியினுடைய ஓடு. அப்போது இவன் அந்த ஓட்டை கடிக்கும் பொழுது அந்த இரண்டு நபர்களும் இவனை பார்த்து ரொம்ப ஒரு கேவலமான முறையில் பார்த்து சிரிப்பாங்க. இவனா வந்து Oysters சாப்பிட்றவனா பாரு, Oysters சாப்பிட்றவனா இவன் அப்படிங்கிற ஒரு கலாய்க்கிற மாதிரியான ஒரு கீழ்நிலையான முறையில் சிரித்து பார்த்து சிரிப்பாங்க. அது வரைக்கும் அவனுக்கு ஞாபகம் இருக்கும். அடுத்த நாள் காலையில் எழுந்து பார்க்கும் பொழுது, அவன் கண் விழிக்கும் பொழுது அவன் மிகுந்த வயிற்று வலியால் ஒரு ஃபுட் பாய்சன் மாதிரி ஆகிட்டு அவன் வந்து காலையில் வந்து எழுந்து தூக்கத்துலேருந்து எழுந்து பார்ப்போம் அப்படின்னா அந்த சாலையில் தன் அப்பா திருப்பியும் யாசகம் கேட்பது நின்றுப்பார். அப்போ நேற்று நடந்தது என்ன ஏது என்று எதுவுமே ஞாபகம் இல்லாத அளவுக்கு அவன் வந்து எழுந்து பார்ப்போம். அவனுக்கு வந்து வயிற்று பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அப்போ நினச்சி பார்ப்பான், தான் சாப்பிட்ட அந்த ஆயிஸ்டருக்கு அந்த இரண்டு பேரும் 10 ரூபிள்களை வந்து பணமாக கொடுத்துருப்பாங்க. அவன் அப்பா நினைப்பார், நீ அந்த Oysters கேட்டதுக்கு பதிலாக ஏதாவது பொருள் கேட்டிருக்கலாமே, நீ வேறு ஏதாவது கேட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறத அவன் காதில் விழும். தலைக்கு மேலே ஏதோ மிகப்பெரிய ஒரு பாரம் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு உடனே காலையிலேருந்து சாப்பிடாதனால அவனுக்கு அப்படி தோணும். அப்போது அவன் நினச்சி பார்ப்பான், ஒரு ஓட்டின் மேலே ஒரு தவளை உட்கார்ந்துருக்கிற மாதிரியான ஒரு காட்சியை அவன் பார்த்துட்டு தன்னோட அப்பாவை திரும்பி பார்ப்பான். தன்னுடைய அப்பா ரோட்டோரம் நின்று திருப்பியும் கை நீட்டிகிட்டு இருப்பார் யாசகத்துக்காக. இதோடு இந்த கதை வந்து முடியும். அப்போ இந்த கதை ரொம்ப சிம்பிள். ஆனால் இங்கே இது சொல்லக்கூடிய இந்த வர்க்க வேறுபாடு அன்னைக்கு நிலையில் வந்து ரஷ்யாவுனுடைய அந்த நிலையை வந்து சொல்லியிருக்கிறது மட்டும் இல்லாமல் இது இன்றைக்கும் பொருந்தும். அந்த வறியவர்களுடைய நிலையை பயன்படுத்தி பணம் படைத்தவர்கள், வசதி படைத்தவர்கள் செய்யக்கூடிய கேலி கூத்துக்களை அன்னைக்கு வந்து செக்காவ் வந்து பகடியாடி இருக்கிறது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட சொற்களால் மட்டுமே எழுதப்பட்டு பகடியாடி இருக்கிறது வந்து இன்றைக்கும் அது நமக்கு பொருந்தி போகிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. வாய்ப்புள்ள நண்பர்கள் முழுமையாக இந்த கதையை வாசித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.